ஆதிசங்கரர் அருளிய மனிஷா பஞ்சகம் இதன் உட்பொருள் என்ன? வணக்கம் மக்களே. ஒரு நாள் ஆதிசங்கரர் தனது சீடர்கள் புடைசூழ கங்கையில் நீராடச் சென்று கொண்டு இருந்தார். காசியில் குறுகிய வீதிகள் தான் அதிகம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு குறுகிய வீதியின் வழியாக அவர்கள் சென்று கொண்டிருந்த போது அவருக்கு நேர் எதிராக திடீரென்று ஒருவன் தன் மனைவியுடன் நான்கு நாய்களை இழுத்து பிடித்து கொண்டு வந்து நிற்கின்றான். அவன் மனைவியின் கையிலோ மதுக்குடம். திகைத்த சீடர்கள், சற்று விலகி நில்லப்பா, சங்கரர் செல்ல வேண்டும் என்று குரல் எழுப்பினர். வந்தவன் முகத்தில் மந்தகாச புன்னகை. யாரை விலகச் சொல்கிறாய்? இந்த உடலையா, இல்லை இந்த உடலில் உள்ள ஆன்மாவையா? எதை விலகச் சொல்கிறாய் என்று பொருள்படும் வகையில் கேள்விகளை கேட்கின்றான். இதை கேட்டவுடன் சங்கரர் சற்று திகைத்தார். அவரது உள்ஞானம் வந்தவர்கள் பார்வதி பரமேஸ்வரர் தான் என்பதை உணர்த்தியது. அவர்களை நமஸ்காரம் செய்து நிமிர்ந்தபோது சிவபெருமான் பார்வதியுடன் அவருக்கு காட்சியளித்தார். அவருடன் வந்த நாய்கள் எவரெனில் நான்கு வேதங்கள். பார்வதி வைத்திருந்த மதுக்குடமோ ஒரு குரு என்பதாகும். குருவானவர் எந்த வடிவிலும் வந்து உண்மையை உணர்த்துவார். உருவத்தை எடை போட்டு ஞானத்தை அளக்காதே என்பதை காட்டுவதற்காகவும், தீண்டாமை எண்ணம் கூடவே கூடாது, அனைவரும் சமம் என்பதற்காகவும் இந்த நிகழ்வு நடந்தது. அப்போது ஆதிசங்கரர் பாடிய ஐந்து ஸ்லோகங்கள் தான் மனிஷா பஞ்சகம் என்பது. ஐந்து ஸ்லோகங்கள் உடைய மனிஷா பஞ்சகத்தில் இருப்பது என்னவெனில், அழிந்துவிடக்கூடிய உடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாகுபாடு பார்ப்பது தவறு. ஒரு ஜீவனை விட மற்றொரு ஜீவன் உயர்ந்தது அல்ல, இரண்டுமே சமம்தான். எல்லா உயிர்களிலும் ஒரே ஆன்மாதான், பரமாத்மாதான் வீற்றிருக்கின்றது. நீர்நிலைகளில் பிரதிபலிக்கும் சூரியனின் பிம்பம் போல எல்லா படைப்புகளிலும் ஆண்டவனே வீற்றியுள்ளான். கலங்காத தெளிவான நீரில் நமக்கு தெரிகின்ற பிம்பம் போல அத்வைதி எல்லாவற்றிலும் இறைவனையே காண்கிறான். கங்கையின் நீரிலும் குட்டையின் நீரிலும் காண்கின்ற சூரியனில் வேற்றுமை உண்டோ என ஆராயுங்கள். தண்ணீரை தன்னுள் கொண்டிருக்கும் குடமானது மண்குடமோ அல்லது பொன்குடமோ, அதில் தெரியும் சூரியனின் பிம்பத்தில் மாற்றம் ஏதும் இருப்பதில்லை. அதுபோல் அனைவரிலும் அனைத்திலும் உறைவது அந்த பரமாத்மனே. வெளிப்பார்வைக்கு நல்லது கெட்டது போல் தெரியும், கெட்டது நல்லது போல் தெரியும். இந்த மாறுபட்ட காட்சிக்கு காரணம் மாயை. அந்த பாகுபாடு தரும் மாயையை வெளிப்படையாக காட்டவே இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதை விளக்குவதுதான் மனிஷா பஞ்சகம். உண்மையில் அத்வைத தத்துவத்தின் சுடர் விளக்கு இந்த மனிஷா பஞ்சகம். இந்த ஐந்து ஸ்லோகத்தின் வெளிச்சத்தில் அத்வைத தரிசனத்தை நம்மால் முழுமையாக தரிசிக்க முடியும். நீங்களும் அனுதினமும் இதை படித்து பயன்பெறுங்கள் என்கின்றனர் நம் பெரியோர். ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.